வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு தேங்காய்பட்டினம் ஹார்பர்லேருந்து கேரளாவுக்கு கடல் வழியாக போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து நம்ம போகிற இடத்துக்கு போகணும்னா எப்படியும் நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி தான் நம்ம மீன் பிடிக்கிற இடத்துக்கு போய் அதுக்கப்புறமா பகல் ஃபுல்லாக தொழில் பார்த்துட்டு தான் நாங்கள் ஈவினிங் கடலுக்கு கரைக்கு போய் சேருவோம். ஒரு வேளை மீன் கம்மியாக கிடச்சிது அப்படின்னா கடல்லே நாங்கள் தங்கியிருப்போம். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் வரைக்கும் நாங்கள் தங்கியிருப்போம். இந்த படகுல நாங்கள் மூணு நாள் தங்கியிருந்து என்னென்ன தங்கி இருக்கிறதுக்கு என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை இருந்தீங்கன்னா மறக்காமல் அதை கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதை ஒரு ஃபுல் வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு செக் செப்டம்பர் லாஸ்ட்டில் ஃபஸ்ட்லேயே நாங்கள் போக வேண்டியது. ஆனால் வந்து இந்த காற்று அதிகமாக இருந்ததுனால நம்ம போகாமல் இப்போ லேட்டாக போய்கிட்டு இருக்கோம். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி தூரத்தில் கிளம்பி போகும்போது காற்றெல்லாம் வந்து அதிகமாக இல்லாமல் இந்த மாதிரி சாந்தமாக இருக்கணும். கடல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சாந்தமாக இருந்தால் தான் நம்ம ஓடி போகிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம காற்றெல்லாம் அதிகமாக இருக்கும்போது இந்த சாரெல்லாம் அடித்து ஃபுல்லாக நனைஞ்சிக்கிட்டே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நாங்கள் அங்கே கேரளாவுக்கு போனதுக்கப்புறம் அங்கே எப்படி தங்கி இருக்கிறோம், அங்கேருந்து நாங்கள் கடலுக்கு போய் என்னென்ன மீன்கள்லாம் பிடிக்கிறோம், எப்படி மீன் பிடிக்கிறோம், கடலில் எப்படி தங்கி இருக்கிறோம் அப்படின்ற வீடியோலாம் நம்ம இந்த சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து இப்போ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி அன்பர்களே.